வணக்கம். அமெரிக்கா இந்தியாவை எதிரியாக அறிவித்தது ஏதோ போகிற போக்கில் செய்த விஷயம் அல்ல. அதன் பின்னால் டீப் ஸ்டேட்டின் ஒரு பெரிய திட்டம் உள்ளதா என்றால் பல நிபுணர்கள் அப்படித்தான் நம்புகிறார்கள். அதற்கு காரணம் அமெரிக்க தேர்தல்தான் என்றும் கூறுகிறார்கள். அமெரிக்க தேர்தல் நடந்தபோது சீனாவுடன் எப்போதும் இந்தியாவின் பெயரையும் இணைத்தேதான் ட்ரம்ப் பேசியிருந்தார். ஏராளமான இந்திய வம்சாவளியினர் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் புத்திசாலித்தனமாக பல நட்பு அறிக்கைகளை வெளியிட்டார் ட்ரம்ப். ஆனால் இந்தியா ஒரு டாரிஃப் கிங் என்று கூறி தேர்தல் பிரச்சாரங்களில் ட்ரம்ப் இந்தியாவின் பெயரை தொடர்ந்து பயன்படுத்தினார். அதிகாரத்திற்கு வந்த பிறகு புத்திசாலித்தனமாக இந்தியா ரஷ்யாவின் பக்கம்தான் என்ற எண்ணத்தை அமெரிக்கர்கள் மத்தியில் கொண்டு வந்தது ட்ரம்ப் நிர்வாகம். அதோடு நண்பனாக இருந்த இந்தியாவை மெல்ல விலக்கி நிறுத்த முடிவு செய்தது அந்த நிர்வாகம். ட்ரம்பின் வலக்கையும் இடக்கையும் என்று கூறப்படும் யுஎஸ் கருவூலத்துறை செயலாளர் உட்பட பலர் அவருக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அதற்கு அமெரிக்கா இந்தியாவின் மீது எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஐரோப்பா ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரினார்கள். அவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்தியா ஒரு பெரிய சக்தியாக வளர்வதில் அமெரிக்கா மற்றும் டீப் ஸ்டேட்டிற்குள்ள அதிருப்திதான் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கெல்லாம் காரணம் என்று கணக்கிடப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவின் நிலைப்பாடு காரணம் அல்ல, ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவது மட்டுமே முழுமையான காரணம் அல்ல, ரஷ்யாவுடன் நெருக்கம் வைத்திருப்பது மட்டுமே ஒரு காரணம் அல்ல. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா திரும்புவதற்கு பின்னால் அதற்கும் மேல் மற்ற பல காரணங்களும் இருக்கலாம் என்று அமெரிக்காவிலேயே பல நிபுணர்கள் கருதுகிறார்கள். அதை காணொலிகளில் வெளிப்படையாக அவர்கள் சொல்லவும் செய்கிறார்கள். சற்று தர்க்கப்படி சிந்தித்தால் இந்தியா சமீப காலத்தில் அடைந்த வளர்ச்சியும் சாதனைகளும் தான் அமெரிக்காவின் ஹிட் பட்டியலில் இந்தியா வருவதற்கு காரணமாக இருக்கலாம். ரஷ்யாவும் சைனாவும் அமெரிக்காவால் கையாள முடிந்ததை விட அதிகமாக வளர்ந்துவிட்டன. இப்போது ரஷ்யா மீது தடைகள் விதித்தாலும் ரஷ்யாவுக்கு எதுவும் நடக்கவில்லை. ரஷ்யா தாக்குப்பிடித்து நிற்கிறது. அதேபோல் சீனா மீது தடைகள் விதிக்கவோ கட்டணம் விதிக்கவோ முடியவில்லை. அப்படி செய்யும் போது அமெரிக்க பொருளாதாரத்திற்கு நஷ்டம் ஏற்படும். இப்போதே இந்தியாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நாளை இந்தியாவும் ரஷ்யா சீனாவை போல் வரும் என்று பயந்துதான் அவர்கள் இந்தியாவை குறிவைக்கிறார்கள். சமீப காலத்தில் தொழில்நுட்ப துறையிலும் ஆயுத வணிகத்திலும் இந்தியா அபார வளர்ச்சி அடைந்து வருவது தெரிந்த விஷயம்தான். அது அமெரிக்காவுக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் இந்தியாவுக்கு எதிரான முடிவுகள் எடுப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஏனென்றால் உலகில் மிக அதிக அளவில் ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் நாடு இந்தியாதான். அந்த நிலையிலிருந்து ஆயுதங்கள் தயாரிக்கும் நாடாக இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவதால் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் காணப்படுகிறது. இந்தியா இப்போதும் ரஷ்யாவிடமிருந்தும் அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளிடம் இருந்தும் ஆயுதங்களை வாங்குகிறது. அவ்வாறு வெளியிலிருந்து ஆயுதங்கள் வாங்கும் அதே நேரத்தில் நாமே பல ஆயுதங்களை தயாரிக்கிறோம். நமது தேவை போக வெளிநாடுகளுக்கும் விற்கிறோம். வியட்நாமிற்கு பெட்ரோல் படகுகளை விற்கிறோம். வேறு பல ஆயுதங்களையும் வியட்நாமிற்கு கொடுக்கிறோம். ஆகாஷ் ஏவுகணைகள் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. வியட்நாம் நம்மிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணை வாங்குவதற்கான சாத்தியம் கூட உள்ளது.
பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே நம்மிடமிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கியுள்ளது. மேலும் ஆயுதங்கள் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மியான்மருக்கு நாம் நிறைய ஆயுதங்கள், ரடார்கள் போன்றவற்றை சப்ளை செய்துள்ளோம். ஆப்பிரிக்காவிலும் மொரீசியஸிற்கும் சீசல்ஸிற்கும் நாம் ஆயுதங்கள், ரடார் அமைப்புகள், பெட்ரோல் படகுகள், டோனியர் விமானங்கள் போன்றவற்றை கொடுத்துள்ளோம். மொசாம்பிக், தான்சானியா, கென்யா போன்ற நாடுகளுக்கு விரைவு தாக்குதல் கப்பல்கள் மற்றும் கடற்படை ஆதரவு உபகரணங்கள் போன்றவற்றை ஏற்கனவே கொடுத்துள்ளோம். இன்னும் அதிக ஆயுதங்களை அவர்கள் நம்மிடமிருந்து வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையவே உள்ளது. நமீபியா, நைஜீரியா போன்ற நாடுகளுடன் விமான ஒப்பந்தம் உட்பட உள்ள பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. ஒமானுடனும் சவுதியுடனும் யுஏஇயுடனும் பிரேசிலுடனும் இலங்கையுடனும் நாம் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் செய்கிறோம். அர்மேனியாவுக்கு நாம் ஏற்கனவே பினாக்கா உட்பட உள்ள ஆயுதங்களை கொடுத்திருக்கிறோம். இவ்வாறு இந்தியா பல ஆயுதங்களை பல்வேறு நாடுகளுக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் ஒரு ஆயுத வணிக சக்தி என்ற நிலையிலும் இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பத்துறையில் தென்னாப்பிரிக்கா உட்பட உள்ள பல நாடுகளுடன் இந்தியா ஒத்துழைக்கிறது. இந்தியா சமீப காலத்தில் ஆயுத உற்பத்தியிலும் விண்வெளியிலும் அடைந்துள்ள சாதனைகள் அமெரிக்காவை கவலைக்குள்ளாக்கியுள்ளன. அமெரிக்காவின் அந்த கவலை நாம் நினைப்பதை விட அப்பாற்பட்டதாகும். இப்போது நாசா நமது இஸ்ரோவுடன் இணைந்து பெரிய அளவில் செயல்பட்டாலும் யுஎஸ் இந்தியாவின் வளர்ச்சியில் மிகவும் அசௌகரியப்படுகிறது. அவர்களின் வளர்ச்சிக்கு ஒரு தடையாக நாளை இந்தியா மாறும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் இந்தியாவையும் சரிவடைய செய்வது, இந்திய பொருளாதாரத்தை சரிவு பெற செய்வது என்ற நோக்கத்துடன் கூடிய திட்டம்தான் அமெரிக்காவின் தற்போதைய செயலுக்கு பின்னில் உள்ளதாகும். இந்தியா பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவதால் தான் மற்ற துறைகளிலும் வளர்கிறது. எல்லா நாடுகளும் அப்படித்தான். எனவே இந்தியாவின் பொருளாதாரத்துறையை சரிவு பெற செய்ய வேண்டுமென்றால் அமெரிக்கா இந்தியாவை எதிரியாக அறிவிக்க வேண்டும். வரி விதிப்பதின் பெயரில் தான் இப்போது அது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எந்த அளவிற்கு போகும் என்று நம்மால் இன்று கணிக்க முடியாது. இப்போது அமெரிக்காவின் எதிரி நிலையில் இருக்கும் ஒரு நாட்டுடன் டீல் செய்ய மற்ற நாடுகளுக்கு ஒரு பயம் இருக்கும். காரணம், அதன் மூலம் அமெரிக்காவின் எதிர்ப்பும் கூடவே ஏற்படும் என்று பயமாகும். அதனால் இந்தியாவை அமெரிக்காவின் எதிரியை போல் ஆக்கிவிட்டால் இந்தியாவிலிருந்து ஆயுதங்கள் வாங்க ஆசைப்படும் பல நாடுகளும் மெல்ல அதிலிருந்து பின்வாங்குவார்கள். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நல்ல உறவில் இருந்தால் அது நடக்காது. இந்தியாவுடன் ஏதேனும் ஒரு நாடு பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்தால் ஒருபோதும் அமெரிக்காவால் அதை எதிர்க்க முடியாதல்லவா? மாறாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு பிரச்சனை நிலவினால் மற்ற நாடுகளை எளிதில் தடுக்கலாம். இப்போது வியட்நாம் இந்தியாவுடன் ஒரு ஆயுத ஒப்பந்தம் செய்ய போகிறது என்றால் அமெரிக்கா சினம் கொள்ளும். உடனே வியட்நாம் பயந்து பின்வாங்கும். அவ்வாறு பல நாடுகளும் அமெரிக்காவிற்கு பயந்து ஒப்பந்தங்களில் இருந்து பின்வாங்குவார்கள். எனவே இந்தியா ஒரு போட்டியாளராக வளர்ச்சியடைவதுதான் அமெரிக்கா இந்தியாவை சரிவடைய செய்வதற்காக திட்டமிட காரணமாகும். அமெரிக்கா மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சியில் சீனாவிற்கும் இந்த பிரச்சனை உள்ளது. சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் கூட உள்ளது. அவர்கள் கைவசப்படுத்தி வைத்திருக்கும் தொழில்நுட்பம், வர்த்தகம், ஆயுத வணிகம் போன்றவற்றில் அவர்களுக்கு ஒரு புதிய போட்டியாளனாக இந்தியா உருவெடுத்து வருகிறது.
ஒரு புதிய சக்தியாக அந்த வணிகத்தை கைப்பற்றுகிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒப்பந்தங்களை இந்தியா கைப்பற்றுகிறது என்று கருதுகிறார்கள். கருதுவதென்ன, பொறாமைப்படுகிறார்கள். இந்தியாவில் எதையும் குறைந்த செலவில் உருவாக்க முடியும். அதனால் குறைந்த விலையில் தரமான தயாரிப்புகளை கொடுக்க முடியும். அப்படியாகும்போது வாடிக்கையாளர்கள் நம்முடன் ஒப்பந்தம் செய்ய மீண்டும் மீண்டும் முன்வருவார்கள். அமெரிக்கா லாபத்திற்காக ஆயுதங்கள் தயாரித்து விற்கும் ஒரு நாடாகும். எனவே பல துறைகளில் அமெரிக்காவிற்கு ஒரு எதிரியாக இந்தியாவும் வளர்வதுதான் அவர்கள் இந்தியாவை இலக்கு வைப்பதற்கான காரணமாகும். அப்படி இல்லை என்றால் இவ்வளவு காலம் இல்லாத எந்த பிரச்சனை இப்போது திடீரென இந்தியாவுடன் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டுள்ளது? அவர்களை பொறுத்தவரை ஒருபோதும் மேன்மை அடையாத, எழுச்சியற்ற, சீரழிந்து கிடக்கும் ஒரு நாடே போதும். அதற்கு பாகிஸ்தான் அவர்களிடம் இருக்கும்போது பின்னர் எதற்காக வீணாக இந்தியாவை வலுப்படுத்துவது என்று அமெரிக்கா நினைக்கிறது. ஆனால் இந்தியா அடுத்த நடவடிக்கைகளுக்கு செல்லும் என்ற ஒரு கவலையும் அமெரிக்காவிற்கு உள்ளது. அதனால் ஒருவேளை deep state தற்காலிகமாக இந்த முயற்சியை கைவிட்டு விடலாம். ஆனால் அது ஏற்படுத்திய பிளவுகள் சிறிது காலத்திற்கு நீடிக்கவே செய்யும். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உறுதியான நட்பு இனி விரைவில் ஏற்படும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அமெரிக்காவின் செயல் நம்பிக்கையை தான் பாதித்துள்ளது. இதன் பின்னால் டீப் ஸ்டேட்டின் ஒரு அஜெண்டா உள்ளது. donald trump டீப் ஸ்டேட்டின் வாரிசுதான். நாம் நினைப்பதை விட அப்பாற்பட்டதாகும் deep state. அதாவது டீப் ஸ்டேட்டை எதிர்ப்பதாக சொல்லி மக்களை ஏமாற்றி டீப் ஸ்டேட்டின் ஒருவரேதான் அதிகாரத்திற்கு வந்துள்ளார். நாம் அமெரிக்கா தனி, deep state தனி, ஜனநாயக கட்சி தனி, குடியரசுக் கட்சி தனி என்று பார்க்கும் பார்வையை நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் அனைவரும் ஒரு தாய் பெற்ற குழந்தைகள் தான். deep state என்று சொல்லும் விஷயத்திற்குள் குடியரசுக் கட்சியினரும் உள்ளனர், ஜனநாயக கட்சியினரும் உள்ளனர், அதில் சேராதவர்களும் உள்ளனர், அமெரிக்காவின் பணக்காரர்களும், ஏன் எலான் மஸ்க் கூட டீப் ஸ்டேட்டின் ஒரு முகமாக இருக்கலாம். இதையெல்லாம் இந்தியர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதையே தான் நிபுணர்களும் சொல்கிறார்கள். திடீரென ஏற்பட்ட ஒரு வரி விதிப்பு பிரச்சனை அல்ல இது. இந்த வரி விதிப்பு விஷயத்தை அமெரிக்க தேர்தலிலேயே ட்ரம்ப் முன்வைத்திருந்தார். அதன் பொருள் மிகவும் திட்டமிடப்பட்ட ஒரு செயல்பாடாகவே இது இருந்துள்ளது. மல்டிபோலார் உலகை இலக்கு வைத்தும் பிரிக்ஸை இலக்கு வைத்தும் யுஎஸ்ஸில் உள்ள deep state ஆடிய ஒரு ஆட்டமாகும் இது. அதற்கு ஏன் ட்ரம்ப் என்று கேட்டால் ட்ரம்பிற்குள்ள மக்கள் ஆதரவுதான். ட்ரம்ப் எதை சொன்னாலும் கண்ணை மூடி நம்பி கூட நிற்கும் தீவிர ரசிகர்கள் ட்ரம்பிற்கு ஏராளமாக இருக்கிறார்கள். அப்படி இருப்பவரை கொண்டுதான் அதை செய்விக்க முடியும். அதனால் தான் deep state ட்ரம்பை தேர்ந்தெடுத்துள்ளது. ட்ரம்பிற்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது அமெரிக்காவில் கடந்த தேர்தலில். ட்ரம்ப் தான் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்தியவர். அதே ட்ரம்பை வைத்து அதே நல்லுறவை சிதைத்து விட்டது deep state. இப்போது அமெரிக்காவிற்கு அவர்களின் ஆயுதங்களை விற்பனை செய்ய முடிந்த ஒரு சந்தையாக இந்தியா வேண்டும். அவர்களின் பொருட்களை விற்கும் ஒரு சந்தையாக வேண்டும். அமெரிக்கா பணம் சம்பாதிக்க முடிந்த ஒரு சந்தையாகத்தான் அவர்களுக்கு இந்தியா வேண்டும். அப்படியல்லாமல் அவர்களுக்கு சமமாக வரும் ஒரு மகாசக்தியாக அமெரிக்காவிற்கு இந்தியா தேவையில்லை, அல்லது டீப் ஸ்டேட்டிற்கு இந்தியா தேவையில்லை. ஆனால் அவர்கள் நினைத்ததை விட அப்பாற்பட்டு இந்தியா வளர்ந்துவிட்டது.
இனியும் இந்தியாவிற்கு சாதகமாக நின்றால், இந்தியாவுடன் நின்றால் இந்தியா மேலும் வேகமாக வளர்ச்சியடையும். எனவே இந்தியா அமெரிக்கா உறவுகளில் ஒரு பிளவு ஏற்பட வேண்டும். அதற்கு அவர்கள் கண்டுபிடித்த ஒரு தந்திரம்தான் இந்த வரி விதிப்பு என்பதாகும். விவசாயத்துறை, பால் பொருட்கள் போன்ற துறைகளில் எல்லாம் நுழைய முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு துறையாகும் அது. அதனால் இந்தியாவின் எந்த அரசாங்கமும் அதற்கு சம்மதிக்காது என்று சொல்லலாம். ஒருபோதும் நடக்காத ஒரு விஷயத்தை வற்புறுத்தி உறவுகளில் பிளவு உண்டாக்குவதை ஒரு தந்திரமாக பார்க்கிறார்கள் அமெரிக்கர்கள். இந்திய அரசு அதை நன்றாக புரிந்து கொண்டுள்ளதால் தான் அதை எதிர்த்து மற்ற வழிகளில் இந்தியா இப்போது முன்னேற்றம் அடைகிறது. வணிக விஷயத்தில் இனி அமெரிக்காவை சார்ந்திருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. வணிகத்தின் விஷயத்தில் நமக்கு யுஎஸ் ஒரு எளிதான சந்தையாக இருந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இனி அப்படி இருக்காது என்று தோன்றுகிறது. அதற்கு காரணம் இந்தியா அடைந்து கொண்டிருக்கும் வளர்ச்சிதான். தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவுத்துறை அல்லது ஆயுத வணிகத்துறை இவற்றில் ஏற்பட்டு வரும் இந்தியாவின் மிக பெரும் வளர்ச்சிதான். ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை சராசரியாக நமது பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்து கொண்டுள்ளது. முக்கிய பொருளாதாரங்களில் நாம் முன்னிலையில் உள்ளோம். அவ்வாறு நாம் அதிக சக்தியுடன் வளர்ச்சி அடையும் போது அது அமெரிக்காவிற்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் தான் அவர்கள் இப்போதே தடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் இந்தியா அதை மீறி முன்னேறுகிறது. முன்னேறும் இந்தியாவின் வளர்ச்சியை இனி எவராலும் தடுக்க முடியாது. ஒன்றே ஒன்றுதான், இந்திய மக்கள் அரசுக்கு ஒத்துழைப்பாக செயல்பட வேண்டும், தேசப்பற்றுடன் இருக்க வேண்டும். எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தேசம் சார்ந்த விஷயங்கள் வரும்போது ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இந்தியா உலகின் நம்பர் ஒன் சக்தியாக வளர்ச்சியடைந்துவிடும். ஜெய்ஹிந்த்.